ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று மார்கழி மாதம் இரண்டாவது நாள். இன்றைக்கு நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரத்தையும் அந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறதையும், திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பைய துயின்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் விரதம் இருக்கின்ற முறைகளை பற்றி எடுத்துரைக்கின்றார். பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்ற பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம இந்த மார்கழி மாதத்துல பாவை நோன்பிருந்து விரதம் இருக்கின்றோம். அப்ப விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த விரதம் இருக்கின்ற முறைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருக்கணும் இல்லையா? அதனால தான் விரதம் இருக்கின்ற முறைகளை பற்றி இரண்டாவது பால பாடலிலேயே நமக்கு கொடுத்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதோடு இந்த இரண்டாவது பாசுரத்தை நூத்தி ஏழாவது திவ்ய தேசமான திருப்பாற்கடலை மனதிலே குறித்து இந்த பாசுரத்தை கொடுத்திருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். எப்படி ஆரம்பிச்சிருக்கிறார் பாருங்க. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடின்னு ஆரம்பிச்சிருக்கார். திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியிலே வாழ்கின்ற சிறுமிகளே, நாம இந்த உலக பந்தத்துல இருந்தெல்லாம் விடுபட்டு அந்த பரந்தாமனினுடைய திருவடிகளை அடைவதற்காகத்தான் இந்த நோன்பை நாம் ஏற்றிருக்கின்றோம். அப்படி நான் ஏற்றிருக்கின்றோம் அப்படின்னா அந்த வணங்கி விரதம் இருக்கின்ற முறைகளை நாம தெரிஞ்சுக்கணும். அந்த வழிமுறைகளை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு அடுத்த வரிகளில் சொல்றார் பாருங்க. பைய துயின்ற பரம நடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு சொல்லியிருக்கார். அதாவது நெய் உண்ணக்கூடாது, இந்த விரத காலங்களில் நெய் உண்ணக்கூடாது, பால் அருந்தக்கூடாது, அதிகாலையிலேயே நீராடி விட வேண்டும், கண்களிலே மை தீட்டி நம்மை அழகுபடுத்தக்கூடாது, கூந்தலிலே மலர் சூட்டி நம்மை அழகு பார்க்கக்கூடாது, மார்கழியிலே மலர்கின்ற மலர்கள் அனைத்துமே அந்த மாலவனுக்குத்தான் சொந்தம் அப்படிங்கிறது ஆண்டாள் நாச்சியாரினுடைய எண்ணம். நாமும் அதுபோலவே இருந்து வழிபாடு செய்தோம், சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா இந்த உலக பந்தங்களிலெல்லாம் விடுபட்டு நாம் பரந்தாமனினுடைய திருவடிகளை அடையலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. சரி, நெய் உண்ணக்கூடாது, பால் அருந்தக்கூடாது, கண்களிலே மையிட்டு அழகு பார்க்கக்கூடாது, கூந்தலிலே மலர்களை சூடி அழகு பார்க்கக்கூடாது, இன்னும் என்னெல்லாம் செய்யக்கூடாது?
தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் அப்படிங்கிறதுனால பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது அப்படின்னு முக்கியமான ஒரு கட்டளையை நமக்கு இட்டிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம்னு சொல்லியிருக்கார். அப்படின்னா தீய செயல்களை செய்யக்கூடாது, மனதால் கூட நினைக்கக்கூடாது, ஒருவரை பற்றி தீய சொற்களால் சொல்வது அப்படிங்கிறது மிக மிக பாவம், ஒருவரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு தர்மம் செய்து பழக வேண்டும்னு சொல்லியிருக்கார். இதுதான் நாம விரத காலங்களில் செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான செயல்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே நமக்கு விளக்கி இருக்கின்றார். அதோடு ஒரு செயல் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த செயலிலே வெற்றி பெறுவதற்கு கட்டுப்பாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். முதல்ல நம்ம வாயை கட்டி போட்டுட்டோம், சாப்பிட்றத நெய் ஊற்றி நல்லா சுவையாக சாப்பிட்றத நம்ம வாயை கட்டி போட்டுட்டோம் அப்படின்னா நம்முடைய மனம் நமக்கு கட்டுக்குள்ளே வரும். அந்த மனம் கட்டுப்பட்டு விட்டால் கடவுள் நம்முடைய கண்ணுக்கு தெரிவான். அதனால தான் பாவை நோன்பு இருக்கும்போது நெய் உண்ணக்கூடாது, பால் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். சரி, உடலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டாகிவிட்டது, மனதை கா கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரணும்னா தீய சொற்களை தீய செயல்களை தவிர்த்து மனதையும் சுத்தமாக்க வேண்டும்னு ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலிலே விரதம் இருக்கின்ற முறைகளை பற்றி நமக்கு எடுத்து எடுத்துரைக்கின்றார். ஒரு செயலிலே வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா கட்டுப்பாடு எவ்வளவு அவசியம் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர்யாம் ஆரேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய இரண்டாவது பதிகம். எவ்வளவு அழகாக ஆரம்பிச்சிருக்கிறார் பாருங்க. அதே அண்ணாமலையானை ஆரம்பிச்சதா சொல்லிதான் ஆரம்பிச்சிருக்கார். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது, அருமையான அணிகலன்களை எல்லாம் அணிந்த தோழியே, ராப்பகலா எங்க கூட நீ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்வ? ஜோதி வடிவான நம்முடைய அண்ணாமலையார் மீது நான் கொண்ட பாசம் அளவிடவே முடியாதுன்னு பெருமையா பேசுவியே, எப்பொழுதுமே அப்படி பேசுவியே. ஆனா எம்பெருமான் சிவபெருமானை வழிபடுவதற்காக நீராட அழைத்தால் வர மறுத்து பஞ்சனையிலே அயர்ந்து உறங்குகின்றாயே அப்படின்னு தோழிகளெல்லாம் அந்த உறங்குகிற தோழியை எழுப்புகின்றார்களாம்.
உறங்குபவள் உடனே எழுந்திருச்சிட்டா. கூப்பிட்ட உடனே எழுந்திருச்சுட்டு, சீச்சி இது என்ன பேச்சு, ஏதோ கொஞ்சம் கண்ணசந்துட்ட, அதுக்காக இப்படியா கேலி பேசுறது அப்படின்னு அவர்களுக்கு பதிலளிக்கின்றார் அந்த தோழி. கண்களை கூச செய்கின்ற பிரகாசமான திருவடிகளை கொண்ட எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யணும்னா தேவர்களே போட்டி போட்டுட்டு முயற்சி பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. நமக்கோ நம் வீட்டு முன்பே தரிசனம் தர வந்து கொண்டிருக்கின்றான் எம்பெருமான் சிவபெருமான். அந்த சிவலோகத்திலே வாழ்பவன் நம் வீட்டு முன்பாக தரிசனம் தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றான். திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்திலே நடனம் புரிபவன் நம்மை தேடி வருபவன் மீது நாம் எவ்வளவு தூரம் பாசம் வைக்கணும், நீயே புரிஞ்சுக்கோ, எழுந்திருச்சு வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. தேவலோகத்துல எல்லாம் சிவபவனி கிடையாது. அங்கெல்லாம் தேவர்கள்லாம் எம்பெருமான் சிவபெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கடுமையான தவத்தை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் நாமெல்லாம், நாம் இந்த பூலோகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிற நாமெல்லாம் பாருங்க, நம்ம ஊர்லெல்லாம் ஆண்டுதோறும் திருவிழா வைக்கிறாங்க. சுவாமி வாசல் தேடி பவனி வர்றாரு. இவ்வளவு பக்கத்தில் நம்ம இறைவன் வந்து நம்ம வீட்டு முன்பாக, நம்ம வீட்டு வாசல் படி முன்பாக திருவீதி உலா வர்றார். எதற்காக அப்படி திருவீதி உலா வர்றார் அப்படின்னா, வயசானவங்க, கோவிலுக்கு வர முடியாதவங்க, நோய்வாய்ப்பட்டவர்கள், இவர்களெல்லாம் வந்து தினமுமே வந்து பெருமான கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ண முடியாது. திருவிழாவாகவே இருந்தாலும் அந்த திருவிழாவை பார்க்கறதுக்காக அவர்களுடைய மனம் ஏங்கும், திருவிழாவில ஆண்டவனுடைய தரிசனத்திற்காக மனம் ஏங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வருஷத்துல ஒரு நாள் திருவிழாவப்பவாவது நம்ம திருவீதி உலா வருவோம், வந்து அனைவருக்கும் தரிசனம் தருவோம் அப்படின்னு இந்த திருவீதி உலா வருகின்றார் எம்பெருமான் சிவபெருமான். அப்படி வரும்பொழுது நாமெல்லாம் அவரை மனதார தரிசனம் பண்ணி கண்குளிர அவரை பார்த்து தரிசனம் பண்ணி மனதார வேண்டிக்கணும். இப்படி நம்ம நம்ம வீட்டு வாசல்ல வரைக்கும் எம்பெருமான் திருவீதி உலா வர்றாரு, அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த பூலோகத்துல நம்ம மானிடரா பிறந்ததுனால தான். மானிட பிறவி எவ்வளவு ஒரு அரிய பிறவிங்கிறது ஔவையார் சொன்னது இப்பதான் நமக்கு விளங்கும். அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்பேற்பட்ட மானிட பிறவியை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த பிறவியில தான் நாம இறைவனை வந்து மனதார தொழுது முக்தியை அடைவது அப்படிங்கிறது இந்த பிறவி மூலமாக தான் நமக்கு நடக்கும். ஆகையினால கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மானிட பிறவியை நாம் வீணடிக்காம, இந்த மானிட பிறவி வயசான காலத்தில் நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம், இறைவனை தொழுதுக்கலாம் அப்படின்னு காலத்தை ஒத்தி வைக்காமல், காலத்தை வீணடிக்காமல், நீங்கள் எப்போ இந்த பதிவை பார்க்குறீங்களோ அப்ப இருந்தே வயதான காலத்தில் தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை மாற்றிட்டு இப்பொழுதே இப்போவே நாம் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மேற்கொண்டு பெருமானை வழிபடுங்கள். வாழ்க்கையிலே வெற்றிகள் பல மென்மேலும் கிடைத்து கொண்டே இருப்பது உறுதி. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.